Hi friends, welcome back to our Manidharma YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நம்ம Manidharma Biotech வந்து பார்த்திங்கன்னா பயோ ஃபர்டிலைசர்ஸ் மேனுஃபேக்சரர். நம்ம ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து ஒரு வேயாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நிறைய ஆஃபர்ஸ்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அடிக்கடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வாட்ஸ்அப்போ இல்லை ஃபோனோ பண்ணுறதை விட சேனலில் போட்டோம் அப்படின்னா பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான மக்கள் அது போய் சென்றடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ நீங்களும் வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்போம். எப்படி அப்படின்னா, புதுசாக வந்து ஒரு செடி வளர்க்கணும்னா என்னென்ன தேவை, யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எப்படி எல்லாம் வளர்க்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கு வளர்க்கறதுக்கு எப்படி கற்று தரணும், அதை சின்ன குழந்தைங்களுக்கு கற்று தர்றதால நமக்கு என்ன மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், ஸோ இதெல்லாம் வந்து நான் பேசியிருப்பேன். ஸோ அதனோட கண்டினியூஷனோட வீடியோ தான் டே த்ரீ இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சீட்ஸ் வந்து நம்ம சோர்ஸ் எடுத்துட்டோம். எங்கன்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற விதைகள், அது பத்தாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அதுலேருந்து கிடைக்கிற விதைகள், அது மட்டும் இல்லாமல் பக்கத்தக்கத்து வீட்டுங்களில் செடியாக நம்ம வாங்கி வச்சாலும், ஸோ இல்லை நமக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகிறவங்கன்னா இப்போல்லாம் வந்து பிளான்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வரோம். இல்லை ஒரு துணிக்கடைக்கு போகிறோம், அங்கேயே ஃப்ரீ பிளான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு கூடிய சோர்ஸை வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இது எதுவுமே எனக்கு கிடைக்கலனாலும் நான் ஒரு செடியை எப்படி வளர்க்க ட்ரை பண்ணுறது, சீட் மூலமாகவே சீடை வாங்கி, இது எல்லாமே இதில் பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப வந்து இப்பயே எக்ஸ்போஸ் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்ஸை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் கிடைக்கிறத பார்க்க சொன்னோம். வீட்டில் மோஸ்ட்லி கிடைக்கும். சப்போஸ் அப்படி கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் சீட்ஸை வாங்கிக்கலாம். எங்கே வாங்குறது அப்படின்னா எல்லா இடங்களையும் சீட்ஸ் கிடைக்குதுங்க. நம்ம Manidharma Biotech வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட்ஸ் அவைலபிளாக வச்சுக்கிறோம். இது எல்லாமே சீட் வெரைட்டிஸ் தான். வெஜிடபிள் சீட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். ஃப்ரூட்ஸ் அண்டு ஃப்ளார் சீட்ஸ் இங்கே இருக்காதுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து விவசாயிங்கிட்டேருந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம். வெஜிடபிள் சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிள். ஸோ நீங்கள் நம்ம கிட்டேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வெளியில் வாங்கிட்டேன், ஓகே, தாராளமாக உங்களுக்கு எங்கே கிடைக்குது முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரல் சீட்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோட்டட் சீட்ஸ் தான் நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கும். ரீசன் என்னென்னா அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. நம்ம சீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிகம்போசபிள் கவரில் தான் பேக் பண்ணியிருக்கோம். இதனோட ஷெல்ஃப் லைஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளேயே நம்ம யூஸ் பண்ணிடணும். நம்ம வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா உடனே வந்து போட ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நாங்கள் பேக் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி குறைஞ்சிரும். இப்போ இதெல்லாம் காலியாக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சிருப்பாங்க, எடுத்துகிட்டு வந்து ரீஃபில் பண்ணுவோம். ஸோ இப்படி வந்து நமக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி ஆகிட்டே இருக்கிறதால நமக்கு எப்பயுமே சீட்ஸ் இதில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க வீட்டில் சீட்ஸ் அப்படின்னா அதை வந்து இமீடியட்டாக வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா விதை நேர்த்தி செய்யணும். விதைகளை வந்து விதை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்திலாம் வந்து பார்த்திங்கன்னா நெல், கம்பு, சோளம்னு தானியங்களுக்கு தானங்க செய்வாங்க. நான் நம்ம வீட்டில் போடுறதுக்கு எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக விதை நேர்த்தி செய்யணுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டேரெக்டான மண் சோர்ஸுங்கிறது இப்போ அவைலபிள் இல்லை. அப்படியே மண்ணிலே நம்ம விதைகளை வந்து போடுறதா இருந்தாலுமே நமக்கு சின்ன சின்ன பூச்சிகள், வண்டுகள் இதெல்லாம் வந்து இயற்கை தான் மண்ணில் இருக்கிறது. அதுங்கிட்ட இருந்தெல்லாம் எறும்பு மெயினாக அதுங்கிட்ட இருந்தெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணணும். கோட்டட் சீட்ஸ் வாங்கி போட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த கெமிக்கல் வந்து இந்த கோட்டாக இருக்கும் அந்த சீடில். ஸோ அதனால் அதை எறும்பு, வண்டு அதெல்லாம் எதுவுமே பண்ணாது. ஆறு மாதம் ஒரு வருஷம் ஷெல்ஃப் லைஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு அதெல்லாமே செட் ஆகாதுங்க.
விவசாயிகிட்டேருந்து டேரெக்டாக அவங்க பிளான்ட்டு வளர்த்து அதுலேருந்து எடுத்து கொடுக்குற சீட்ஸ் இது. ஸோ அதனால் இதனோட ஷெல்ஃப் லைஃப் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். இதனோட ஜெர்மினேஷன் வேல்யூ வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்கும் நமக்கு. நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா லேட்டாக லேட்டாக அந்த ஷெல்ஃப் லைஃபோட வேல்யூ குறைய ஆரம்பிக்கும், ஜெர்மினேஷனோட வேல்யூ குறைய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ நமக்கு டவுட்ஸ் இருக்கக்கூடாது, இது முளைக்குமா முளைக்காதான்னு நினச்சிக்கிட்டே போடக்கூடாது இல்லையா? அந்த ஒரு காரணத்தால தான் ஒரு ஐடியா சொல்லி தரோம். என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த விதையை வாங்கினாலும் நம்ம மனிதர்மாவோட பஞ்சகவ்யம் இருக்குது இல்லைங்களா? இந்த பஞ்சகவ்யம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான, ரொம்ப ஒரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பிளான்ட் வளர்க்கணும்னு போயிட்டாலே டாப் டு பாட்டம் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இதுங்க. ஏன்னா நீங்கள் விதையிலேருந்தே இதை பயன்படுத்தலாம். இதனோட இதை பஞ்சகவ்யமை ஒரு டம்ளரில் இல்லை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க, சீட்ஸை போட்டுருங்க. பஞ்சகவ்யம் சீட் முழுகிற அளவு தண்ணி விட்டுட்டு பஞ்சகவ்யம் ஒரு நாலஞ்சு சொட்டு அதில் விட்டுட்டு ஊற விட்டுருங்க. ஊறி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு அந்த ஈரம் போகிற அளவுக்கு காய வைங்க. அதை காய வச்சுட்டு கொஞ்சம் நமக்கு நார்மல் சீடு எப்படி இருந்ததோ பழைய மாதிரி வந்துடும். அதை எடுத்து அதுக்கப்புறம் விதைச்சோம் அப்படின்னா அந்த சீடு வந்து ஜெர்மினேஷன் குவாலிட்டி நல்லாயிருக்கும், சீக்கிரம் முளைக்கும். நார்மலாக முளைக்கிறதுக்கு நிறைய டைம் எடுக்குதுன்னா இது இன்னும் குயிக்காக முளைச்சிரும், வேஸ்ட்டு நமக்கு ஆகாது. சரிங்களா? எறும்பு வண்டு சாப்பிட்றோம்னு நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த ஸ்மெல்லை அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த பஞ்சகவ்யத்தோட ஸ்மெல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால சீக்கிரமும் ஜெர்மினேஷன் நடக்கும், ப்ளஸ் பெஸ்ட்லேருந்தும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லாமல் உங்கள் சந்ததிகளுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உறவுக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். சரிங்களா? அடிக்கடி இதை பயனும் படுத்துங்க. அதே மாதிரி இந்த பஞ்சகவ்யம் வந்து சீடு கொடுக்கும்போதோட நிப்பாட்டுறது இல்லைங்க. சீட்லேருந்து அது முளைச்சி வெளியே வருது இல்லை செடி, அந்த டைம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா நம்ம அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணிக்கு பதில் இதை கூட தெளிச்சுட்டு வரலாம். அப்படி தெளிக்கும் போது க்ரோத்து சூப்பராக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடி வளர்கிறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் உங்களுக்கு பஞ்சகவ்யம் ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தா தான், ஏன்னா நான் எவ்வளோ சொன்னாலும் அதை வாங்கி நீங்கள் அனுபவிச்சு பார்க்கும்போது மட்டும்தான் அதனோட வேல்யூன்றது புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை வந்து எல்லா டைமும் யூஸ் பண்ணலாம். பெஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணலாங்க. பெஸ்ட்டு வராமையும் இருக்கும். இதை நம்ம கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த ஸ்மெல்லுக்கு பெஸ்ட்டு வராது. சப்போஸ் ஏன்னா செடிங்க இதெல்லாம் கொடுக்கும்போது க்ரோத் நல்லா இருக்கும், நல்லா கரும்பச்சை கலரில் செடியெல்லாம் அவ்வளோ அழகாக வளரும். அப்படி அதை பார்த்துட்டு எந்த பூச்சியாவது சாப்பிடாம விடுமா? ஸோ அது சாப்பிட வரும்பொழுது இதை நம்ம அடுத்த வாட்டி தெளிக்கும் போது அந்த பூச்சிங்கள்லாம் அப்படியே இந்த ஸ்மெல்லுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிரும். செடியும் சேவாக இருக்கும், க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த பஞ்சகவ்யமில் ஊற வச்சு காய வச்சு சீடு போட்டு வந்தோம் ஜெர்மினேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? நான் இப்போ இந்த சொன்ன விஷயங்கள்லாம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியூவும் நீங்கள் பண்ணலாம். நான் அதை ஆட் பண்ண சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த பழைய வீடியோஸில் எப்படி பஞ்சகவ்யம் வந்து விதை நேர்த்திக்கு யூஸ் ஆகுதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கையுமே இதில் ஆட் பண்ண சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பஞ்சகவ்யம் போட்டு க்ரோத் பண்ணிவிட்டு முளைச்சி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இதை ஃபஸ்ட்டு போட்டோம்னாலே இந்த சீடு விதைக்கிற மெத்தட் ஒன்று இருக்குதுங்க. அது எப்படி அப்படின்னா, நம்ம இதை எடுத்துட்டோம், விதையை வந்து பஞ்சகவ்யம்லேருந்து ஊற வச்சு காய வச்சு எடுத்தாச்சு. அதை வந்து கீரை விதைனா அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணலாம், தூவி விடலாம். நீங்கள் வந்து எடுத்துக்கிற பிளா அந்த பாட்டை பொறுத்து நீங்கள் வந்துட்டு மண்ணில் போட போகிறீங்களா, இல்லை க்ரோ பேக்கில் போட போகிறீங்களா, இல்லை பாட்டில் போட போகிறீங்களான்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் இந்த விதையை ரெடி பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக வந்துட்டு செம்மண்ணா செம்மண் தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா செம்மண்ணே போடுங்க. இல்லை பாட் மிக்ஸ் வேணும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இனிஷியேட்டாக பண்ணும்போது செம்மண்ணே ட்ரை பண்ணலாம். ஏன்னா லோயஸ்ட் ப்ரைஸ் தான் சொன்னேன் இல்லைங்களா. அதையும் தாண்டி வேணும் அப்படின்னா அடுத்து பாட் மிக்ஸ்க்கு போய்க்கலாம்.
செம்மண்ணில் வந்து நீங்கள் என்ன ஒரே ஒரு செம்மண்ணில் பிரச்சனை அப்படின்னா அது கொஞ்சம் இறுகி போயிடும். ஓகேங்களா? அந்த இறுகல் தன்மையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் அப்கமிங் வீடியோஸில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சீடை போட்டு விட போகிறோம். செம்மண் வச்சுட்டு தொட்டியில் அது மேலே சீடை போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக செம்மண் அப்படி தூவி விடும். அப்படி தூவி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மேலே வந்து மூடினா மாதிரி, அந்த சீடை மூடினா மாதிரி இருக்கும். அந்த ஈரப்பதத்துக்கும் அந்த சீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே முளைச்சி வந்துருங்க. அதிகபட்சம் நாலு நாளில் ஒரு சீடு வந்து என்ன ஆகிடும், முளைச்சி வந்துடும். பெரிய சைஸ் விதையாக இருந்ததுன்னா அதுக்கு தேவையான டைம் அதை எடுத்துக்கும். ஸோ நம்ம சீட்ஸ் போட்டு அதை முளைச்சி வர்றதுக்கு விதையை வந்து ஆழமாக வந்து போட்டுறக்கூடாது. அந்த வெண்டை, கத்திரி, தக்காளி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கையால் ஊனி நடுவோம். தரையில் நடும்பொழுது ஒரு ஒரு இன்ச்சு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். இந்த ஆடி பெருக்கப்பெல்லாம் நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணி விதை நடும்பொழுது அப்படி தான் நடுவோம், கையால் ஊனுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊனும்போது ஆழமாக ஊனிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயுமே நமக்கு வந்து விதை முளைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்புறம் விதை வந்து பார்த்திங்கன்னா அதனோட நுனி பாகம் மேலே இருக்கிற மாதிரி தான் நமக்கு விதை போடணும். அதை வந்து நம்ம சாஞ்சதாவோ இல்லை வந்து கீழ்ப்பக்கமாகவோ இருந்துச்சுனாலும் நமக்கு என்ன ஆகாது, விதை முளைக்காது. இதெல்லாம் விதை வந்து விதைக்கும் போது நம்ம பார்க்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ நம்ம வந்து ம நிலத்தெல்லாம் வந்து பயிரிடுறவங்க இப்போ வேர்க்கடலாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையால் எப்படி இப்படி இப்படி தான் சீசுவாங்க. இப்படி எப்படி அவங்க தூக்கி போடும்போது அது எந்த பக்கம் கீழே விழுதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டா இருக்க போகிறோம், எப்படி முளைக்கும் அது மட்டும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய இடம், நிறைய குவான்டிட்டியில் போடுறாங்க. ஒன்று இல்லைனாலும் என்ன ஆகிடும், ஒன்று முளைச்சி வந்துடும். ஆனால் நம்ம வந்து போடுறது எவ்வளோ சின்ன குவான்டிட்டி, சின்ன இடத்துல போடுறோம். ஸோ நம்ம போடுற குவான்டிட்டியுமே கம்மின்னும் பொழுது போடுறதே கொஞ்சம் கரெக்டாக போட்டுட்டோம்னா நல்லா முளைச்சி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விதைகளை வந்து மெத்தடில் யூஸ் பண்ணி, நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி விதை போடுங்க. போட்டதுக்கப்புறம் அந்த ஒரு ஒன் வீக் கேப்பில் உங்களுக்கு வந்து நல்லா முளைச்சி வர ஆரம்பிக்கும். முளைச்சி வந்ததுக்கப்புறமும் நான் சொன்ன இந்த பஞ்சகவியமாக நீங்கள் ரெண்டு நாள் இல்லை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா க்ரோத் நல்லாவே இருக்குங்க. இதுக்கப்புறம் இந்த விதையை வந்து ரெடி பண்ணியாச்சு, அதை விதையை விதை நேர்த்தி பண்ணியாச்சு, அதை வந்து பிளான்ட்லேயும் சாரி க்ரோ பேக்லேயும் போட்டு க்ரோ பண்ண வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய விதைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டியில் சப்போஸ் கிடைச்சிது அப்படின்னா சீசன்ஸில் வந்து கிடைக்கிற விதைகளை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறது, ஏன்னா நம்ம உடனே நம்மளால் வந்து விதை எடுத்து போட்டுற முடியாத சூழ்நிலை வரலாம். அதை பதப்படுத்தி வைக்கணும். அதை எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் ஃபோர்த் டேயில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இந்த இந்த ப்ராசஸ் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு நல்ல தகவல்.